ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கும் யூடியூப் முருகனடியார்கள் பக்தி சேனலில் சுப்பிரமணிய புஜங்கம் தமிழில் பகுதி பதினேழில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube Muruganadiyar channel. Today I am going to present Subramanya Bhujangam in Tamil, part seventeen. Thank you very much for supporting me. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். குமாரா சிவன் சேய்குரக்கன் நிநாதா குஹா கந்த சேனாபதி சக்தி பாணி ஏமார்வ பிரபோதாரகாரி மயூரா இனானீவுவாய் செந்திலாய் அஞ்சல் என்னே செந்திலாய் அஞ்சலென்னே. குமாரா சிவன் சேய்குரக்கன் நிநாதா குஹா கந்த சேனாபதி சக்தி பாணி ஏமார்வ பிரபோதாரகாரி மயூரா இனானீவுவாய் செந்திலாய் அஞ்சல் என்னே செந்திலாய் அஞ்சலென்னே.
சுப்பிரமணிய புஜங்கம் பகுதி பதினேழின் விளக்கம். மாறன் என்ற மன்மதனை வென்ற குமரா, சிவகுமரா, குறவள்ளியின் கணவனே, ஆன்மாக்களின் இதய தாமரைக்கு குகையில் வாழ்பவனே, ஆறு குழந்தைகளும் ஒன்றாக திரட்டப்பட்டு கந்தன் என்ற திருப்பெயருடன் வழங்குபவனே, தேவ சேனாபதியே, பராசக்தியின் வடிவாகிய சக்தி வேலனை கையில் ஏந்தியவனே, எம்முடைய அன்பின் உடைய பிரபுவே, தாரகாசுரனை அழித்தவனே, மயில் வாகனனே என்று நாமங்கள் பல ஓதி தொழுவாரின் துன்பங்களை நீக்குபவனே, செந்தில் பதியானே என்னை அஞ்சல் என்று அருள்வாயாக. குமரன் என்றும் இளையவன், மாறன் மன்மதன் தாழ்வு செய்தவன், அஞ்ஞானத்தை அழிப்பவன் என்று பல பொருள்கள் தரும். சிவன் சேய், சிவனின் சேய் என்றும் சிவனே சேயாக வந்தவன் என்றும் பொருள்படும் என்ற அழகிய விளக்கத்துடன் மீண்டும் நாளை SUBRAMANYA BHUJAGAM பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகனான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.